Online திரையை பார்க்கும் திரையினருக்கு வணக்கம். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா சிட்டிசன் ஐடியில் மறந்து போன யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை எப்படி நம்ம ரெக்கவர் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ இசேவை TNEGA பார்த்தீங்கன்னா நமக்கு சிட்டிசன் ஐடியில் இப்போ நம்ம பல பேர் பார்த்தீங்கன்னா பல நாள் நம்ம மறந்துருப்போம் நம்மளோட யூசர் நேம் இல்லை பாஸ்வேர்டு இது எப்படி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணலாம் அதை புதுசாக அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு esevai அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TNeGA அப்படிங்கிற வெப்சைட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு இதில் நீங்கள் பார்க்கலாம் மின் ஆளுமை இயக்குநரகம் esevai அப்படின்னு இருக்கும். இதில் உள்துறை பார்த்தீங்கன்னா துறை உள்நுழைவு, பயனாளர் உள்நுழைவு இருக்கும். அது esevai department உள்ளது. பயனாளர் வந்து நம்ம சிட்டிசனு, நம்மள மாதிரி ஆளுங்க பர்சனலாக நம்ம அதில் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைன்இன் பேஜ் இருக்கும். இல்லை யூசர் நேம், பாஸ்வேர்டு, கேப்சா ஏற்கனவே நீங்கள் சைன்இன் பண்ணியிருந்தீங்கன்னா அதை நீங்கள் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நியூ ரிஜிஸ்டராக இருந்தால் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நீங்கள் புதுசாக நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா இது மாதிரி தான் இருக்கும். இல்லை உங்கள் முழு பெயர், டிஸ்ட்ரிக்கு, தாலுக்கா, அப்புறம் உங்கள் மொபைல் நம்பர், அப்புறம் உங்கள் இமெயில் அட்ரஸ், உங்கள் ஆதார் நம்பர், உங்கள் லாகின் ஐடி புதுசாக நீங்கள் செட் பண்ண மாதிரி இருக்கும் புதுசாக நீங்கள் வரவங்களா இருந்தால். அப்புறம் உங்களோட பாஸ்வேர்டு இப்போ திரும்பி நீங்கள் அதே பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும். அதே சைடில் உள்ள கேப்சாவை பார்த்து அப்படியே நீங்கள் கேப்சாவில் நீங்கள் டைப் பண்ணிக்கணும். டைப் பண்ணதுக்கப்புறம் சைன் அப் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடும். உங்களுக்கு இப்போ நியூ யூஸராக இருந்தீங்கன்னா இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஹோம் கொடுத்துக்குங்க. ஹோம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பியும் பயனாளர் உள்நுழை அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ யூசர் நேமே நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா கீழே லாகின் கீழே பார்த்தீங்கன்னா ஃபர்கெட் யூசர் நேம் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணப்பறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்ச்சில் லாகின் ஐடி, இல்லை மொபைல் நம்பர், இல்லை இமெயில் ஐடி, இல்லை ஆதார் நம்பர், இது எது இப்போ உங்கள்கிட்ட நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு கையில் இருக்கோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மொபைல் நம்பர் கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கான மொபைல் நம்பர் இதில் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கான டீட்டெயில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு ஷோ ஆகிடும். அதை பார்த்துக்குங்க. பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மொபைல் நம்பர் நீங்கள் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பர் இதில் இருக்கும். அதுக்கான ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு யூசர் நேம் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். சென்ட் கொடுங்க. சென்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி மாறாமல் இதில் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் கன்ஃபார்ம் ஓடிபி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பேஜ் உங்களுக்கு லோடாகி உங்களுக்கு காமிக்கும். உங்களுக்கு இதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஓடிபி வேலிட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி நம்ம ஐடி இருக்கும். அதுக்கான ஓடிபி நம்ம யூசர் நேம் என்ன நமக்கு அப்படிங்கிறத அவங்களே இதில் இதில் ஷோ பண்ணிடுவாங்க. அது பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே கிளிக் here அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கான யூசர் நேம் நமக்கு தெரிஞ்சிருச்சு. பாஸ்வேர்டு இப்போ நமக்கு தெரில அப்படின்னா நம்ம அதுவும் நம்ம ரெக்கவர் பண்ணிக்கலாம். அது எப்படின்னா லாகின் கீழே உள்ள பாஸ்வேர்டு அதை கிளிக் பண்ணிக்கோங்க, ஃபர்கெட் பாஸ்வேர்டை. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் எப்படி யூசர் நேமுக்கு ஷோ ஆனிச்சோ அதே மாதிரி ஃபர்கெட் பாஸ்வேர்டுக்கு நமக்கு ஷோ ஆகும். இப்போ அதே மாதிரி இப்போ நம்ம மொபைல் நம்பரே நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ ஆதார் நம்பர் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஆதார் நம்பருக்கான மொபைல் நம்பர் எது கொடுத்தீங்களோ அதுக்கான ஓடிபி உங்களுக்கு சென்ட் ஆகும். இப்போ இமெயில் ஐடி உங்கள்கிட்ட இருக்குன்னா இமெயில் ஐடி கொடுத்து கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். இப்போ லாகின் ஐடி உங்களுக்கு தெரியும்னா இப்போ லாகின் ஐடி கிளிக் பண்ணி நமக்கு ஏற்கனவே நம்ம ஃபர்கெட் லாகின் கொடுத்தோம்ல அதை கிளிக் பண்ணி இது பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நம்ம மொபைல் நம்பர் நம்ம கொடுத்து சர்ச் கொடுத்துப்போம். சர்ச் கொடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்தது ஓடிபி வரும். நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஏற்கனவே நான் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர் இதெல்லாம். அதனால் அந்த ஓடிபி நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் வெரிஃபை பண்ணிக்கோங்க. வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு யூசர் நேம் செட் பண்ண மாதிரியே ஃபர்கெட் இந்த பாஸ்வேர்டையும் பார்த்தீங்கன்னா நம்மளோட டீட்டெயிலாம் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடைசி நீங்கள் ஒரு ஓடிபி நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது இமெயிலாக கூட இருக்கலாம், இல்லை உங்கள் மொபைல் கூட நீங்கள் ஓடிபி நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ சென்ட் பண்ணுங்கள். இப்போ ஓடிபி இப்போ சென்ட் பண்ணலாம் அப்படின்னு கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக நீங்கள் பாஸ்வேர்டு நீங்கள் செட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஓடிபி நீங்கள் என்டர் பண்ணிட்டு சைடில் பார்த்தீங்கன்னா என்டர் நியூ பாஸ்வேர்டு அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் புது பாஸ்வேர்டு நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. இப்போ நியூ பாஸ்வேர்டு நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் அது கீழே கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கும். இப்போ அதையும் நான் அதே மாதிரி மேட்ச் ஆகிற மாதிரி கொடுத்துக்குங்க. தப்பாக கொடுத்தா ராங் காமிக்கும். மேட்ச் ஆகிற மாதிரி கொடுத்ததுக்கப்புறம் சேஞ்ச் பாஸ்வேர்டு அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாஸ்வேர்டு எப்படி செட் பண்ணலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இப்போ சேஞ்ச் பாஸ்வேர்டு கொடுத்துப்போம். சேஞ்ச் பாஸ்வேர்டு கொடுத்ததுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி பாஸ்வேர்டு சேஞ்சு அது பக்கத்தே கிளிக்கே இருக்கும். அதை அமுக்கிக்கோங்க. அது கிளிக் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம யூசர் நேம் பாஸ்வேர்டு நம்ம ரெண்டுத்தையுமே நம்ம ரெக்கவர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரெண்டுத்தையுமே நம்ம டைப் பண்ணிப்போம். யூசர் நேம் ஃபஸ்ட்டு டைப் பண்ணிக்கலாம். அடுத்தது பாஸ்வேர்டு டைப் பண்ணிப்போம். அப்புறம் அந்த கேப்சா மாறாமல் அது பக்கத்தில் அந்த கேப்சாவை டைப் பண்ணிக்கோங்க. கேப்சாவை டைப் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாகின் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுங்க. இது கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதார் நம்பர் உங்களுக்கு வெரிஃபிகேஷன் வரும். ஏன்னா இந்த ஐடி ஓப்பன் பண்ணி பல மாதம் ஆனதுனால உங்களுக்கு திரும்பி அந்த ஆதார் வெரிஃபிகேஷனுக்கு சென்ட் ஓடிபி நீங்கள் கொடுத்துக்குங்க. சென்ட் ஓடிபி நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் கீழே அந்த ஓடிபி வரும் மொபைல் நம்பருக்கு. அதே மாதிரி அந்த ஓடிபி இதில் டைப் பண்ணிக்கோங்க. இந்த ஓடிபி அதில் டைப் பண்ணதுக்கப்புறம் வெரிஃபை ஓடிபி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு மேலே இந்த ஆதார் வெரிஃபிகேஷன் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வரும். அது சைடில் click here to login again அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணப்பறம் பார்த்தீங்கன்னா திரும்பியும் நம்ம யூசர் நேம் பாஸ்வேர்டு கேப்சா திரும்பி நம்ம டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம ஆதார் நம்ம வெரிஃபிகேஷன் பண்ணனால திரும்பி இதெல்லாம் நம்ம டைப் பண்ணிப்போம். இப்போ பாஸ்வேர்டு கொடுத்ததுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா கேப்சா இருக்கும். கேப்சாவை பார்த்து அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. கேப்சா டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே லாகின் அந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அது கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ புதுசாக நம்ம பாஸ்வேர்டு செட் பண்ணோம். ஆனால் நம்ம திரும்பி நம்ம உள்ளே போகணும் அப்படின்னா திரும்பி நம்ம இன்னொரு புது பாஸ்வேர்டு நம்ம செட் பண்ணிக்கணும். நம்ம அதிலே நம்ம ஒரு வேர்டு நம்ம கம்மி பண்ணி கூட நம்ம செட் பண்ணிக்கலாம். இல்லை எக்ஸ்ட்ரா கூட அதில் செட் பண்ணிக்கலாம். இதை செட் பண்ணிக்கோங்க. இப்போ கரண்ட் பாஸ்வேர்டு இப்போதைக்கு நம்ம என்ன பாஸ்வேர்டு செட் பண்ணோமோ அந்த பாஸ்வேர்டை நீங்கள் இதில் கிளிக் பண்ண மாதிரி இருக்கும். அந்த பாஸ்வேர்டு மாறாமல் இதில் டைப் பண்ணிக்கோங்க கரண்ட் பாஸ்வேர்டில். இப்போ நியூ பாஸ்வேர்டு அப்படின்னா இப்போ புதுசாக இப்போ இந்த கரண்ட் பாஸ்வேர்ட்லேருந்து கொஞ்சம் புதுசாக ஏதாச்சும் ஒரு வேர்டு சேர்த்துக்கலாம். அதுமாதிரி ஏதாச்சும் ஒன்று இந்த நியூ பாஸ்வேர்டில் நீங்கள் செட் பண்ணிக்கிங்க. அடுத்தது கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு. இப்போ நியூ பாஸ்வேர்ட்லேருந்து நீங்கள் என்ன கொடுத்தீங்களோ அதே கன்ஃபார்ம் பாஸ்வேர்ட்லையும் அப்படியே மாறாமல் இதில் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அது கிளிக் பண்ணப்பறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு successful password change please login again அப்படின்னு வரும். நீங்கள் உங்களோட லாகின் போய் கிளிக் பண்ணிக்கோங்க ஹோம் பேஜ். அது கிளிக் பண்ணப்பறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதான் ஃபைனலு. நீங்கள் இதே மாதிரி யூசர் நேம் பாஸ்வேர்டு கேப்சா அது டைப் பண்ணணும். இப்போ யூசர் நேம் இப்போ டைப் பண்ணிப்போம். அடுத்தது பாஸ்வேர்டு டைப் பண்ணிக்கோங்க அதே போல். அதேமாதிரி கேப்சாவும் அதை பார்த்து சைடில் உள்ளதை பார்த்து அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா லாகின் அப்படிங்கிற பேஜ் வந்துடும். இப்போ நம்ம லாகின் பண்ணியாச்சு. இப்போ உங்களுக்கு எல்லா சர்வீஸும் உங்களுக்கு இதில் இருக்கும். நீங்கள் செக் பண்ணிக்கலாம் வேணா. இது மாதிரி தான் நம்ம மறந்து போன இப்போ யூசர் ஐடி நம்மளோட பாஸ்வேர்டு நம்ம ரெக்கவர் பண்ணிக்கலாம். இது மாதிரி வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வேணா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.